பொறுமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் முருகா. உழந்து வைத்து பொறுவென்று பேசுவார்தம் உறவு கலவாமை வேண்டும் கந்தா கடம்பா.
வாங்க சுவாமி வாங்க. நீங்க இங்க வந்தது என் மகா பாக்கியம்.
மங்களம் உண்டாகட்டும் குழந்தாய்.
உட்காருங்க சுவாமி.
தாயே, வெகு விரைவில் பாலமுருகன் இந்த இல்லத்தில் பச்சை குழந்தையாக தவழ்ந்து விளையாடப் போகிறார்.
உங்க வாக்கு பலிக்கட்டும் சுவாமி. சுவாமி எங்க இருந்து வரீங்க?
கதிர்காமத்தில் இருந்து வேலை பிடிப்பவன் என் கனவிலே தோன்றி எனக்கு ஒரு வேலை தந்தான். உன் மணி வயிற்றிலே உருவாகும் கருவுக்கு மருந்தொன்று தந்தான். அதன்படி காடு கடந்து மலை நடந்து கடல் மிதந்து கண்டோம் அன்னையா முன். பெற்றுக்கொள் மகளே அமுதத்தை.
நான் ரொம்ப பாக்கியசாலி சுவாமி. என் தெய்வத்தின் தூதுவரா வந்த நீங்க கொஞ்சம் பாலாவது சாப்பிட்டா என் மனசு குளிரும்.
பாதகமில்லை தாயே, பால் அருந்தத்தான் வேலவனே இங்கு பாதகனாக வரப்போகிறானே. யாம் அறுபடை வீடுகளுக்கும் சென்று எனது ஐயன் பன்னிரு கையன் ஆறுமுகன் திருக்கோலத்தை தரிசிக்க வேண்டும். விடை கொடுதாயே. ஓம் சரவண பவா வெற்றி வடிவேலா.
வேலையா, உன் கருணையே கருணை. தாய் இல்லாத பொண்ணு தாயாக போறாளேன்னு தாயன்போட அமிர்தம் திருக்கியப்பா. ஞான பண்டிதா, உன் மலர் பாதங்களே சதம்னு நம்பியிருக்கிற எனக்கு மலராலேயே மறுமொழி தெரியா முருகா.
ஐயா, நாளைக்கு அந்த பாறையை பிளாக் பண்ணிட்டா ஒரு 10 லாரி லோட் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
ஆமா,
நடந்துருச்சு, நடந்துருச்சு, நடக்க கூடாது, நடந்துருச்சு.
என்னையா நடந்துருச்சு?
பிறந்துருச்சு. உங்களுக்கு ஆம்பளை குழந்தை பிறந்துருச்சு. உமா சொன்னது பலிச்சிருச்சுங்க. வடிவேலனே குழந்தையா வந்து பிறந்துட்டான். என் வாயில சர்க்கரையை போடுங்க. ஐயா, மறு கண்ணத்தை திருப்பி காட்டுறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லை. இயேசுநாதர் என்ன மன்னிக்கட்டும். பரவாயில்ல, ஏதோ அடிச்ச பாவத்துக்கு கும்பாபிஷேக டிக்கெட் ஒரு 10 வாங்கிக்கிறீங்களா?
மரியாதை அங்கிருந்து போயிடு.
நீங்களாவது என்னங்க இப்படி பயங்கரமா பாக்குறீங்க? உங்களுக்கு பதில் நானே டிக்கெட் வாங்கிக்கிறேன். காலையில ஆண்ட முகத்துல முழிச்ச அடி மேல அடி.
ஐயா, உங்க மருந்து வேலை செய்யல.
ஒருவேளை உண்மையிலேயே முருகனுடைய அருள் இருக்குதோ என்னமோ.
உங்க மக வாழ்க்கை இப்ப உங்க கையில தான் இருக்கு.
ஐயா, இப்ப நான் என்ன செய்யணும்?
அந்த குழந்தைக்கு அட்ரஸே இல்லாம செய்யணும். எப்படியாவது அதை உயிரோட கொண்டு வந்து என்கிட்ட சேர்க்கணும்.
ஐயோ, பாவத்துக்கு மேல பாவமா செய்ய சொல்றீங்களே.
ஆல்ரைட், நீங்க புண்ணியத்தையே செய்யுங்க. உங்க மக கோயில போய் குதிக்கட்டும், நீங்க தாளம் போடுங்க, ஆள விடுங்க.
ஐயா இருக்கு, சரி.
சொன்னபடி செய்யுங்க.
என் மகன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த பாவத்தையும் செய்ய.
குழந்தைக்கு என்ன பேர் வைக்க போறீங்க?
உமாவோட எண்ணம் போல வடிவேலனே வந்து பிறந்திருக்கிறதுனால குழந்தைக்கு வடிவேலன்னு பேர் வச்சிருவோம்.
ஆமா, வடிவேலன். வடிவேலா. ஐயோ அப்பா, அப்பா, என் குழந்தைய காணும்பா, என் வடிவேலனை காணோம்.
காணமா? நல்லா பாத்தியா?
பச்சை குழந்தை எங்கப்பா போவான்?
நீ பாத்தியா குழந்தைய?
ஐயோ இல்லையே, என் கைப்பட்டா ஏதாவது ஆயிடும்னு சொல்லுவாளேன்னுட்டு அதை நான் தொடரவே இல்லையே. அப்பா, என் குழந்தை யாரும் தூக்கிட்டு போயிருக்காங்க.
இருமா, நான் போலீஸுக்கு போன் பண்றேன்.
புடி புடி விடாத புடி. ஏய் சாமிநாத பண்டாரம், விடாத புடி. ரொம்ப உயரத்துல இருக்கங்கிற திமிரோ, ஒரு நாளைக்கு நீயே வாடி கீழே விழுவ, அப்ப ஒரு பயம் பிடிக்க மாட்டா தெரியுமா? முருகா, உன் காலை சிக்கன புடின்னா ரொம்ப பேருக்கு புரிய மாட்டேங்குதே. முருகா, உன்னை அலங்காரம் பண்றதுக்கு நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கேன்னு தெரியுமா? தலையிலிருந்து கால் வரைக்கும் உன்னை தொட்டு அலங்காரம் பண்றனே, அந்த பாக்கியம் ஒன்னே போதுமே எனக்கு. ஏன் அலங்காரத்துல உனக்கு என்ன சந்தோஷம்? உன்னை அலங்கரிச்சு பாக்குறதுல எனக்குத்தான் எவ்வளவு சந்தோஷம். எல்லாம் அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆண்டவன்னா நம்மளெல்லாம் ஒரு காலத்துல ஆண்டான வெள்ளக்காரன், அவனை சொல்லல, உலகையாளும் உன்னை முருகா, உன்னைத்தான் சொல்றேன். முருகா, சண்முகா, செந்தில் வேலா, கந்தா, கடம்பா, இது ஒரு உடம்பா முருகா.
ஐயோ, பூக்கூடிய காணோமே, குழந்தைய அதில் தானே வச்சேன். சரி, எப்படியோ குழந்தைய தாய்கிட்ட இருந்து பிரிச்சாச்சு. ஆமா, குழந்தைய உயிரோடு கொண்டு வான்னு பாஸ்கர் சொன்னாரே, இப்ப என்ன செய்யறது?
என்னது என்னைக்கும் இல்லாம பூ கூட இந்த கணம் கணக்குது? வயசாயிட்டே போதில்ல, அதான் காரணம். Lord Muruga, I have a very strong doubt. நீ என்ன சர்க்கஸ் கோமாளியா? சர்க்கஸ் பாக்கிறதுக்கு தான் டிக்கெட் வாங்கிட்டு போவாங்க பாத்திருக்கேன். உம்முடைய தரிசனம் கிடைக்கிறதுக்கு கூடவா டிக்கெட் வாங்கிட்டு போகணும்? அதுவும் புரோக்கரை பார்த்துட்டோம்னா அவன் கொஞ்சம் சில்லறைய வாங்கி அள்ளையில போட்டுக்கிட்டு சைடு ரூட்ல கொண்டு போய் காமிச்சு விடுறான். என்ன மாதிரி உண்டை கட்டி பண்டாரம் எல்லாம் வெளியில மண்டபத்தோட சரி. என்ன கேட்டா என்னெல்லாம் அவன் கேக்குறான். இருந்தாலும் மனசுல பட்டதை உடனே சொல்லிடணும்ன்றான். உண்மையான பக்தன்னா அவனா உன் சன்னிதானத்தை தேடி வந்து உன்னை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் போனோம். அதை விட்டுட்டு உற்சவ நாட்கள்ல ஒவ்வொருத்தன் வீட்டு முன்னாலையும் 10 10 நிமிஷம் நீ போய் நிக்கிறது, I don't like it, I feel for it. என்னது குழந்தை சத்தம் கூடையில இருந்து வருது? இந்த கூடையா இருந்திருக்கும். இந்த கூடதான், இந்த கூடதான். அடே குழந்தை, நிஜ குழந்தை. ஆஹா, நினைக்கவே இல்லை. ஆமா, இது எப்படி இதுக்குள்ள வந்துச்சு? ஓஹோ, இதா முருகா உன்னோட லீல. தனியா பேசினா தப்பா நினைப்பாங்கன்னு சொல்லி எனக்கு பேச்சு தொடக்கி நீயே வந்திருக்கியா? அதனால என்ன, பரவாயில்ல. இனிமே காவடியை தூக்கிட்டு பூ கரையறதுக்கு பதிலா புட்டியை தூக்கிட்டு பாலுக்காக அலையிற.
குழந்தைங்க,
குழந்தை இறந்துடுச்சிங்க.
குழந்தை இறந்து போச்சா? அட பாவி, என் குழந்தை கொன்னுட்டீங்களா? என் குழந்தைய கொன்னுட்டீங்களா? அத உயிரோட தானே என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க சொன்னேன்.
நான் கொல்லலீங்க. ஆத்த தாண்டி வரும்போது திடீர்னு ஒரு பாம்பு என் காலை சுத்திடுச்சு. அந்த பதட்டத்துல குழந்தைய ஆத்து தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு.
எந்த வேலைக்கு நீங்கள் ஆய்க்கல. போங்க, என் முன்னால நிக்காதீங்க.
முருகா, என் குழந்தை பிரிஞ்சு என்னால இருக்க முடியலப்பா, என்னால இருக்க முடியல. செங்கமலம், உன் கருணையால எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது. நான் குழந்தையும் கையுமா சந்தோஷமா இருக்கிறது பிடிக்காம யாரோ என் குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கம்மா. வருத்தப்படாதீங்க, அந்த தணிகை வேலன் கருணையால உங்க வடிவேலை நிச்சயம் கிடைச்சிருவா. செங்கமலம், ஒரு சந்தோஷமான வார்த்தை மனசுக்கு எவ்வளவு ஆறுதலா இருக்கு தெரியுமா?
இந்த ஊரே ஆறுதலுக்காக உங்களைத்தானே தேடி வருது. இப்ப நான் நீங்க கொடுக்கிற விபூதி பிரசாதத்துக்காக தேடி வந்திருக்கேன்.
யாருக்கு என்னம்மா உடம்புக்கு?
எங்க அப்பா யாரோ ஒரு நல்லவங்களுக்கு ஏதோ ஒரு கெடுதல் பண்ணிருக்காரு. அந்த அக்கிரமத்துக்கு தண்டனையா ஒரு வெடி விபத்துல சிக்கி கைகால் விளங்காம ஆஸ்பத்திரியில கிடக்குறாரு. டாக்டருங்க எல்லாம் கை விரிச்சுட்டாங்க. உங்க கையால விபூதி வாங்கினா சீக்கிரம் குணமாயிடும்னு எல்லாரும் சொன்னாங்கம்மா.
என்கிட்ட எந்த சக்தியும் இல்லம்மா. எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற இதே சக்தி மட்டும்தான் இருக்கு. இந்தாம்மா, இதுல வைத்தீஸ்வரன் கோவில்ல மூலவருக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தமும் விபூதியும் இருக்கு. இது அவர் உடம்புல தெளிச்சு விபூதியை தடவி அந்த வைத்தியநாதனோட அருளால உங்க அப்பா குணமாயிட்டார்னா அவரை மட்டும் இல்ல, அந்த முருகன் என்னையும் காப்பாத்திட்டான்னு நான் நம்பிக்கையோடு இருப்பேன்.
நன்றிமா. நான்
போயிட்டு வாமா. முருகா முருகா
முருகா. அப்பா முருகா, நீதான்ப்பா எங்க அப்பாவை சீக்கிரம் குணப்படுத்தணும்.